வந்து பேசிக்கிறது எனக்கு தெரியாது. இனிமே வந்து அந்த சிங்கர் வந்து இனிமே பாடவே கூடாது அப்படின்னு சொல்லி கரெக்டா டோர் ஓபன் பண்றேன், இவர் தான் சிங்கர்.
இவ்வளவு நல்ல மனசு கூடிய இந்த ஃப்ரெண்டு எப்படி இந்த முடிவுக்கு வந்தாருன்னு அவர்கிட்ட கேட்போம்.
ராஜா, எனக்கு ராஜா தான் தெரியும்.
ஓ ஓகே,
மணி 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 மணி.
விஜய் எனக்கு ராஜா தான் தெரியும்.
கூப்பிட மாட்டீங்க. ஓகே.
நாங்க வந்து காம்போசிஷன் வந்து ஹாஸ்டல் டேஸ்லேயே பண்ணிட்டோம்.
ஹாஸ்டல் டேஸ்.
ராஜா கிட்ட வந்து ஒரு சீன் சொல்லுவேன்,
ம், போங்க போங்க. சரி,
ராஜா வந்து கம்போஸ் பண்ணுவாப்ல.
பாருங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காப்ல, சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காப்ல.
ஓகே.
But I had a feeling that he is going to make it. இது ஏன்னா அந்த டேலண்ட் வந்து it was like unbelievable அந்த டைம்ல, காலேஜ் டைம்ல the variation he used to give in music.
ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா.
ஓபாலே இவ்வளவு சண்டை இருங்க வரேன். ஓகே. சுந்தர் சி சார் கொஞ்சம் டர்ன் பண்ண சொல்லணுமா? ஓகேவா? ஓகேவா? இன்னும் பக்கத்துல பக்கத்துல போடுவீங்களா? பக்கத்துல அவங்களுக்கு ஒரே ஃப்ரேம்ல 3 பேர் வரணும், அந்த மாதிரி. யா, சேர்த்து போடுவேன். ஓகே சார், நன்றி நன்றி. ஓகே, சோ விஷால் சார் சொன்ன மாதிரி அவர் சின்ன வயசுலயே இந்த மாதிரி ஹாஸ்டல் டேஸ்லயே இப்படிதானே அவரு வந்து கதை சொல்றது, நடிக்கணும், இதுதான் ஆர்வம்.
ரொம்ப அப்போ எனக்கு நடிப்பு டைரக்ஷன் முக்கியமா வந்து I should thank sir சொன்ன மாதிரி ஜெமினி ஸ்டுடியோஸ் வந்து திரும்ப வரணும் இன் ஃபுல் ஃப்ளெஜ்.
டைரக்ஷன்.
ஏன்னா we are lacking production houses, to be very frank. உங்களை மாதிரி வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து ஒரு டைரக்டருக்கு வந்து அந்த கிரியேட்டிவ் ப்ரெசன்ஸ் கொடுக்கறது வந்து something great. Hi DD.
Hi hi sir, நீங்க பேசுங்க. அந்த சோஃபா வேற ரீசன் இருக்கு, நீங்க வேற பேசுங்க. சாரி டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா.
ஒரு இன்சிடென்ட் சொல்றேன். ஜான்வரியில் வந்து இந்த வருஷம் வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைக்குதோ இல்லையோ, எனக்கு பெஸ்ட் சிங்கர் அவார்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
Thanks to Vijay Antony. ஏன்னா ஒரு காமெடி நடந்தது. இவங்க ரெண்டு பேர் வந்து சுந்தர் சாரும் விஜய் ஆண்டனி வந்து உள்ள பேசிட்டு இருந்தாங்க. ஜி, இந்த பாட்டு வந்து ஒரு சிங்கர் பாடணும், அந்த சிங்கர் வந்து வித்தியாசமா இருக்கணும், ஆனா இனிமே வந்து பாடவே கூடாது வாழ்க்கையில
கையெல்லாம் ஆடுது.
அப்படின்னு சொல்லும் போது நான் டோர் ஓபன் பண்ணி பாக்குறேன், இவரு தான் பாடுறாரு அப்படின்னு சொன்னாங்க.
உட்கார சொல்லிடலாம்ப்பா, கஷ்டம்.
விஷால் சார், இந்த கதை சொன்னா அவங்க ரெண்டு பேரையும் மேல கூப்பிட்டுலாமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏன்?
Why don't we sit down and have a chat about this? Please வா.
பார்த்து வந்து ரொம்ப வியந்துட்டேன். படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுட்டு அந்த படத்தை பத்தி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வந்து ரொம்ப ரசிச்சு சொன்னார். அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா திருப்பூர் சுப்பிரமணியன் சார் வந்து கிட்டத்தட்ட 30 வருஷமா நான் வந்து என்னோட படங்களை வந்து அவர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு. எந்த படமா இருந்தாலும் அவர் அந்த படத்தோட வியாபாரத்தை பத்தி தான் சொல்லுவார். படம் இவ்வளவு கலெக்ஷனா இருக்கு, நல்லா போயிருக்கு, ஆவரேஜா போயிருக்கு மாதிரி தான் சொல்லுவார் ஒழிய எப்பவுமே அந்த படத்தை பத்தின விமர்சனம் ரைட் ஃப்ரம் உள்ளத்தெழுத்தால் ஆரம்பிச்சு இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த படத்தோட விமர்சனத்தையும் சொன்னதில்லை. அப்படிப்பட்ட ஒரு திரையுலக ஜாம்பவான்கள் ஒருத்தராக இருக்கிற அவர் வந்து இந்த படத்தை பத்தி அவ்வளோ சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவர் என்ன சொன்னாருன்ட்டு ரொம்ப ஓவரா சொல்லிக்கல, ஏன்னா அது பின்னாடி ஏதாச்சும் ஆச்சுன்னா நீங்க என்ன நக்கல் பண்ணுவீங்க, அதனால நான் அது சொல்லலை. பட் அந்த அந்த அதோட அவர் நிக்காம அந்த படம் ரொம்ப பிடிச்சதுனால அவர் இம்மிடியா அவர் ப்ரொடியூசர்ஸ் மற்றும் திரையுலக பெரியவங்க எல்லாம் உட்காந்து பேசி முடிவு பண்ணி இந்த படம் ரிலீஸ் பண்றதுக்கான வழிவகை பண்ணி இன்னைக்கு பொங்கல் ரிலீஸ் ஆக உங்க முன்னாடி நாங்கள் வந்து நின்றுருக்கோம். மதகஜராஜா எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான படம். ஏன்னா இந்த படத்துல தான் வந்து எனக்கு வந்து என்னோட குணம் பெறாத தம்பி அப்ப ஆரம்பிச்ச எங்க நட்பு உறவை வந்து இன்னைக்கு எங்க குடும்பத்துல ஒருத்தரா வந்து தொடர்ந்துட்டு இருக்கு. அது ஒரு சின்ன விதையா ஆரம்பிச்ச ஒரு விஷயம். இந்த படம் ஆரம்பிச்சு இத்தனை வருஷம் ஆச்சுட்டு நம்ப முடியல. ஏன்னா படம் ஆரம்பிக்கும் போது நானும் விஷாலும் பிளான் பண்ணது என்னன்னா, ஏற்கனவே நான் வந்து மதகஜராஜா வேற இன்டர்வியூல நான் சொல்லியிருந்தேன், இந்த 80ஸ்ல வந்து நிறைய ஜனரஞ்சகமான படங்கள் வந்திருக்கு. முரட்டுக்காளை, சகலகலா வல்லவன், போக்கிரி ராஜா, இந்த மாதிரி படம் மாதிரி ஒரு படம் பண்ண எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே ரொம்ப ஒரு சீரியஸ் ஓரியன்ட், ஒவ்வொரு ஜானர் ஒவ்வொரு மாதிரி. இந்த ஜானர்ல ஒரு படம் பண்ணா எப்படி இருக்கும், குடும்பத்தோட உட்காந்து பெரிய லாஜிக் கீஜிக்லாம் இல்லாம ஒரு சந்தோஷமா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட 80ஸ்ல வந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்ட்டு நாங்கள் ஆசைப்பட்டோம். அந்த மாதிரி ஒரு படம் தான் வந்து ஒரு மதகஜ ராஜா. ஒரு 3 நண்பர்களுக்குள்ள அவங்களோட பிரச்சனையை தீர்க்கிற ஒரு மெயின் நண்பரோட கதையா வந்து இந்த கதையை ஆரம்பிச்சோம்.
சில காரணங்களால், தவிர்க்க முடியாத காரணங்களால் அந்த படத்தோட ரிலீஸ் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ அந்த படத்தை பற்றி ரிலீஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணி, பொங்கல் ரிலீஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணி, ஆக்சுவலாக நேற்று முந்தா நாளாக வந்து ஃபர்ஸ்ட் முந்தா நாள் சாரி அனௌன்ஸ் பண்ணோம். அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன பயம் இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் மறுபடியும் ரிலீஸ் பண்ணும்போது வரவேற்பு எப்படி இருக்கும், இல்லை மேபி சோஷியல் மீடியாவில் கலாய்ப்பாங்களா, ஏன்னா இப்போ இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுமா முக்கியமாங்கிற மாதிரி எல்லாம் நான் கொஞ்சம் நினைச்சேன். இந்த மாதிரிலாம் வரவேற்பு இருக்குமான்னு ஒரு பயத்தோட தான் வந்து ஃபர்ஸ்ட் ஆட் வந்துச்சு. பட் நான் மட்டும் இல்லை, எங்களோட குரூ, தயாரிப்பு நிறுவனம் எல்லாருமே வந்து ஒரு சந்தோஷ சர்ப்ரைஸ் ஆயிட்டோம். ஏன்னா அந்த சோஷியல் மீடியாவில் இந்த படத்துக்கு கொடுத்த வரவேற்பு ஆர்கானிக்கா எந்த வித ப்ரொமோஷன் நாங்கள் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் தான் பண்ணணும். சோஷியல் மீடியாவில் அவ்வளோ ஒரு வரவேற்பு இந்த படத்துக்கு. சோஷியல் மீடியா மட்டும் இல்லாமல் டிவி ஆகட்டும், யூடியூப், எவ்ரிவேர் அந்த படத்தை பற்றி பயங்கர பாசிட்டிவ் வைப்ரேஷன். இந்த படம் பொங்கலுக்கு வருது, நம்ம போய் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் விஷாலுக்கெல்லாம் ரொம்ப நாங்கள் பேசி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டோம். இன்ஸ்பைட் ஆஃப் இவ்வளோ டிலே ஆனாலும் அந்த படத்து மேலே இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பு இன்னும் இருக்குன்னு நினைக்கும் போது ஒரு டைரக்டரா ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தை வந்து வாழ்த்தி வரவேற்று ட்வீட் பண்ணின, சோசியல் மீடியாவில் போட்ட, டிவியில பகிர்ந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. ஏன்னா இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் பூஸ்டா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம படம் இன்னும் ஒரு வாரத்தில் ரிலீஸ் ஆக போகுது. படத்தை பார்த்துட்டு அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா ஒரே அதே நிமிஷத்துல இன்னொரு சொல்லிக்கிறேன், நாங்க யாருமே சொல்லாத விஷயத்துல சொல்லல, இது ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் பொங்கல் மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் காலத்துல. ஏன்னா அந்த படம் நாங்கள் ஆரம்பிச்ச போதே பொங்கல் ரிலீஸ் மனசு வச்சு தான் நாங்கள் ஆரம்பிச்சோம். அந்த பொங்கலுக்கு மிஸ் ஆனது இந்த பொங்கலுக்கு வருது. கண்டிப்பா அது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மூடுக்கு வந்து ரொம்ப ஒரு அருமையான படமா இருக்கும்ட்டு நான் வந்து நம்புறேன். ஆக்சுவலா ஒரு நண்பர் வந்து சோசியல் மீடியால பண்ணியிருந்தாரு, போட்டிருந்தாரு, மதகஜராஜா லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வரும்ட்டு. நானும் நம்புறேன் இது லேட்டஸ்டா இருக்கும், உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும்ட்டு. ஏன்னா அந்த படத்துல வந்து ஹியூமர் அவ்வளோ பிரமாதமா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இன்னொரு இந்த படத்துல எனக்கு ஒரு சென்டிமெண்ட் அட்டாச்மெண்ட் என்னன்னா, என்னோட குருநாதன் மணிவண்ணன் சார் கடைசியாக நடிச்ச படம் அது. இப்போ வந்து அவர்லாம் நம்ம நடுவில் இல்லைன்னு எனக்கு நம்பவே முடியல என்னால். இன்னும் வந்து அவர் நின்று ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து எனக்கு வந்து ரொம்ப மரியாதைக்குரிய டைரக்டர் திரு மனோபாலா அவர்கள். மனோபாலா சாரோட இந்த படம் நான் ஒர்க் பண்ணது ரொம்ப இந்த படத்தை எதிர்பார்த்தார். ஏன்னா அந்த படத்துல வந்து ஒரு 15-20 நிமிஷம் விஷால், சந்தானம், மனோபாலா சார் வச்சு ஒரு எபிசோடு வரும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் நிறைய காமெடியெல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனா நான் பண்ண காமெடியிலேயே வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட் எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த ஒரு 20 நிமிஷம் எபிசோடு. எல்லாருமே வந்து மனசு விட்டு சிரிக்கக்கூடிய ரசிக்கக்கூடிய மாதிரி அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எபிசோடு வரும் அந்த இந்த படத்துல. ஒவ்வொருத்தரையும் மனோபாலா சார் வந்து கேட்பாரு, எப்படா அந்த படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா என் ரேஞ்சே வேற அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. அன்பார்ச்சுனேட்லி அவர் இல்லை. ஆனா அவர் நினைவுகளை வந்து இந்த படம் இனிமையா சுமந்துட்டு வரணும்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இந்த படத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் என்னன்னா, அப்பார்ட் ஃப்ரம் விஷால், விஜய் ஆண்டனி. நானும் விஜய் ஆண்டனியும் வந்து ஃபர்ஸ்ட் சேர்ந்து ஒர்க் பண்ண படம் இதுதான். நான் முதல்ல அவுட்லுக்ல அவர் பார்க்கும்போது ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர், ஒரு பயங்கரமா இருப்பாரு அப்படி இப்படின்னு நினைச்சேன். ஆனா ஒரு குழந்தை, அந்த குழந்தை இன்னும் அந்த குழந்தையாவே இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த எளிமை, அந்த வெள்ளந்தியான வெள்ளை மனசு எல்லாமே வந்து அவர் அப்படியே இருக்கு. Thank you Vijay, super music கொடுத்தாரு. ஆக்சுவலா we miss your this commercial music Vijay. உங்களை மாதிரி இந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட் பீட்லாம் கொடுக்கறது வந்து வெறும் சில மியூசிக் தான் இருக்காங்க. நீங்க ஹீரோவா நடிக்கிற படம்லாம் ஒரு சீரியஸ் படங்கிறதுனால சீரியஸ் சாங்கா போட்டுருக்கீங்க. நீங்க எங்களுக்கெல்லாம் மியூசிக் போட்டாதான் இந்த மாதிரி சாங் நீங்க கொடுப்பீங்க. ஸோ நான் வந்து இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி ரொம்ப மிஸ் பண்றேன். You to come back as a music director. As a ஹீரோவா நீங்க வந்து you're rocking. As a music டைரக்டரா நீங்க வெளிப்படவும் பண்ணணும். பாருங்க எவ்வளோ கிளாஸ் பண்றாங்க, உங்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபாஸ்ட் நம்பர், நீங்க சீரியஸ் ஹீரோ. ஸோ எங்களை மாதிரி படத்துக்கு இந்த மாதிரி பாட்டெல்லாம் போட்டு விடுங்க. விஜய் ஆண்டனி பாட்டு மட்டும் இல்லை, ஏன் நான் பண்ண படங்களில் எனக்கு மிக பிடிச்ச ரீ ரெக்கார்டிங்கும் இந்த படத்துல இருக்கு. அவ்வளோ அருமையா அந்த படத்துக்கு ஆர்ஆர் இருக்கும். ஸோ நீங்க அந்த படத்தை பார்த்தீங்கன்னா நீங்க அதை கண்டிப்பா அதை என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் இந்த படத்துல என்னை விட அதிக கஷ்டப்பட்ட ஆத்மா யாருன்னா விஷால் தான். தெரியாதனமா அவர்கிட்ட சொல்லிட்டேன், கிளைமாக்ஸ் வந்து ஒரு 8 பேக்ஸ்ல வரணும்னு. சரின்ட்டாரு. But due to some reasons வந்து அந்த 8 பேக்ஸ் ஷூட்டிங் தள்ளி போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம். அந்த ஒரு வருஷம் அந்த 8 பேக்ஸை மெயின்டைன் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. வெறும் பச்சை தண்ணியை குடிச்சுக்கிட்டு, நாங்களாம் சாப்பிடும்போது சோத்து எல்லாம் மோந்து பார்த்துக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டாரு. இன்ஃபேக்ட் ஃபைட் சீக்வன்ஸ்லாம் நிறைய இடத்துல வந்து விளையாட்ட சொல்ல உயிரை பணையம் வச்சு. ஆக்சுவலாக இந்த டைட்டில் கூட ஒரு ஷாட் பார்த்துருப்பீங்க. அவர் மொட்டை தலையில உட்காந்து கீழே வால் அடிக்கணும். அது சின்னதாக டைமிங் மிஸ் ஆகி கழுத்துல லேண்ட் ஆச்சு. அதை பார்த்து எனக்கு கழுத்து அந்த டொக்கு சத்தமே கிடைச்சு எங்களுக்கு. எனக்கு உயிரே போயிடுச்சு. ஐயோ என்ன ஆக போகுது, ஏதோ வருது மனசுல. நல்ல வேலையை அப்போலோ பக்கத்துலேயே நாங்கள் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். இமீடியட்டா அப்போலோ கூட்டு போனோம்னா அந்த டாக்டர் பார்த்துட்டு சொன்ன ஒரே வார்த்தை, because ஒரு பிசிக்கலா எக்ஸசைஸ்லாம் பண்ணி அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரே காரணத்தினால வந்து இதனால எந்த ஒரு பாதிப்பு இல்லைன்னு சொன்னாரு. ஆனா அதை பத்தி இவர் கவலைப்படாம இமீடியட்டா வந்து அடுத்த ஷாட்டுக்கு ரெடி ஆயிட்டாரு. ஸோ படத்துல ஆக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். எஸ்பெஷலி இந்த கிளைமாக்ஸ் தான். கிளைமாக்ஸ் வந்து ரெண்டு மலைகள் மோதிக்கிற மாதிரி ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வரும். அதில் வந்து சோனு சூட் ஃபர்ஸ்ட் டே வந்து சோனு சூடோட ஷர்ட்டெல்லாம் கிட்ட பேர் பாடியில் வர மாதிரி அவரை பார்த்தோம் நாங்களாம் வாயை பொழந்துட்டோம். சும்மா ஒரு 6.25 அடி உயரத்துல பாடி சிக்ஸ் பேக்லாம் வச்சுட்டு அப்படி இருந்தார். எப்பா என்ன மாதிரி இருக்காருப்பா சோனு சூட். நாங்கள் ஷூட் பண்ணும்போதே பயந்தோம். அடுத்த நாள் வந்து நம்ம கருப்பு தங்கம் வந்து சட்டையை கட்டினார்.
எல்லாம் அரண்டுட்டோம். அப்படி ஒரு பிசிக் அந்த பாடி, படத்துக்காக ஒரு கட்டமைச்ச பாடி. அந்த மாதிரி எனக்கு எப்படியும் அந்த மதகஜராஜா வெளியில வரணும்னு நான் இவ்வளோ ரொம்ப போராடினதுக்கு ஆசைப்பட்டதுக்கெல்லாம் ஒரே காரணம் விஷால் பட்ட கஷ்டத்தை மக்கள் பார்க்கணும். மக்கள் பார்த்து அதை பிடிச்சி ஏத்துக்கிறது மக்களோட கையில இருக்கு, பத்திரிகையாளர்கள் உங்க கையில இருக்கு. ஆனா அந்த உழைப்பை வந்து அவங்க பார்த்தா தானே அதை என்னன்னு டிசைட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி மதகஜராஜா ரிலீஸ் பண்ணணுன்ட்டு நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்டது காரணம் விஷாலோட உழைப்பு என்னன்ட்டு எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். Madhagajaraja is fantastic family entertainer. ரொம்ப ஏதோ நல்ல விதமா எனக்கு ஒரு லைசன்ஸ் கொடுத்துருக்கீங்க. சுந்தர் சி படம் யாரும் சொல்லாத விஷயத்தெல்லாம் சொல்ல போறது இல்லை, புதுசா எந்த விஷயமும் இருக்க போறது இல்லை. ஆனா என்டர்டெயின்மெண்ட்டா இருக்கும், குடும்பத்தோட பார்க்க வரலாம். மினிமம் ஒரு படத்துல ஒரு 15 நிமிஷமாச்சும் உங்க மனசார சந்தோஷப்பட்டீங்கன்னா அதுதான் நீங்க எனக்கு கொடுக்க போற மிகப்பெரிய பரிசா நான் இது வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கேன். மதகஜராஜா அந்த அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னு நான் நம்புறேன். பார்த்து நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் இந்த படத்துல வந்து முக்கியமான விஷயம் விஜய் ஆண்டனி சார் மட்டும் இல்லாம ஒரு எனக்கு இருந்த ஒரு அருமையான டெக்னிக்கல் குரூ. இத்தனை வருஷம் கழிச்சும் அவங்களாம் என்னோட உட்காந்துருக்கிறத பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என்னைக்குமே என் தம்பியா, என் வலது கையா, என்னுள் பாதியா இருக்கிற என் அன்பு தம்பி வெங்கட், அப்புறம் இந்த படத்துக்காக உயிரை கொடுத்து ஒர்க் பண்ண ரிச்சர்ட், இத்தனைக்கு இவ்வளோ பிஸியா இருக்கிற ரிச்சர்ட், பிஸி கேமராமேனா இருக்கிறவர், இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு எல்லா வேலையும் விட்டுட்டு வந்து இந்த படத்துக்கு வந்து டிஐ இது விடிய விடிய உட்காந்து இந்த சாங்லாம் ரெடி பண்ண ரிச்சர்ட் ஆகட்டும், என்னுடைய பல படங்களுக்கு எனக்கு உறுதுணையா இருக்கிற ஸ்ரீகாந்த், எடிட்டர் ஸ்ரீகாந்த், அவரும் அதே தான், விடாமுயற்சிக்கும் அவரும் தான் எடிட்டர். பட் இந்த படம் நம்ம மறுபடியும் ஷூட் ரெடி பண்ணணும்னு அந்த வேலையோட வேலையா பிஸியா இந்த வேலையை உட்காந்து பார்த்துக்கிட்டு எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம இது நம்ம படம் சார், இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகணும் ஜெயிக்கணும்ட்டு கை கொடுக்க வந்த ஸ்ரீகாந்த், ரிச்சர்ட், என் ஆர்ட் டைரக்டர் குருராஜ், அப்புறம் என்னோட ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் பாலகோபி, என்ன கூட ஒர்க் பண்ண எல்லாரையும், சாரி யாராவது பேர் விட்டு போச்சுன்னா எல்லாம் மன்னிச்சுக்கோங்க. எல்லாருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். மொத்தத்தில் ரொம்ப நேரம் பேசி உங்களை இது பண்ண விரும்பல. அதே மாதிரி முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது ஜெமினி ப்ரொடக்ஷன்ஸ். என்னதான் ரிலீஸ் கொஞ்சம் சில காரணங்களால் தாமதமானாலும் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸா எந்த டைரக்டரோட ட்ரீம் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ் கம்பெனி அவங்க ஒரு செகண்ட் கூட வந்து இது வேணுமா, இந்த செலவு பண்ணணுமா, அதை பத்தி கேட்கவே இல்லை. நான் என்ன கேட்டாலும் ப்ரொவைட் பண்ண ஒரு ஃபென்டாஸ்டிக் ப்ரொடக்ஷன் ஹவுஸ். நடுவில் சின்ன காரணத்தினால கொஞ்சம் கேப் ஆகி போச்சு. நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன், மதகஜ ராஜாக்கு கிடைக்கிற வரவேற்புல மறுபடியும் ஜெமினியின் கொடி பறக்கணும். ஏன்னா அந்த மாதிரி நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் எல்லாம் வந்து சினிமா கிடைக்கிறது வந்து சினிமா கிடைச்ச ஒரு வரம். So we wish Gemini Productions coming back again in a big way, sir. You're already big, but as a production house, I want you to come back in a big way, Mr. Anand and Kiran sir. And thank you. பொங்கலுக்கு பத்திரிகைகள் உங்க முன்னாடி வந்து நின்று எப்பவும் போல வேண்டி கேட்டுக்கிறேன். படத்தை நல்லபடியாக மக்கள்கிட்ட போய் சேர்த்தணும். நீங்கள் படம் பாருங்க, ரசிப்பீங்கன்னு நம்புறேன்.
வேற என்ன சொல்றது, உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த படத்தை பத்தி தெரியும். அப்புறம் எல்லாருக்கும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண ரிசீவ் பண்ண இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறோங்கிற செய்தி கேட்டால் நல்லபடியாக ரிசீவ் பண்ணி பாசிட்டிவாக நியூஸ் பண்ணின ட்வீட் போட்ட சோஷியல் மீடியா நண்பர்கள், மீடியா டிவி நண்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம், எனது நன்றிகள். அப்புறம் என்ன நினைக்க எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கிற என்னோட லக்கி மாஸ்டர் என் ஒய்ஃபுக்கு நன்றி. திடீர்னு அரேஞ்ச் பண்ண ப்ரோக்ராம் சொன்ன உடனே வேற எந்த ஃபங்க்ஷனுக்கும் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்காத டிடி எங்க மேல இருக்கிற நட்புல அன்போட வந்ததுக்கு ரொம்ப நன்றி DD.
Thank you sir.
You made our evening and thank you everybody.
Always for you.
நன்றி. மறுபடியும் எல்லாத்தையும் உங்களை சந்திக்கிறேன் சின்ன கேப்புக்கு அப்புறம். Thank you.
அதுக்கு வந்து கம்போசிஷன் பண்ணாப்ல. எனக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? Why don't you share about that?
College படிக்கும்போது அவங்க அப்பாவோட படம் மகாபிரபு, I love India அந்த மாதிரிலாம் ரிலீஸ் ஆச்சு. நான் வந்து திருநெல்வேலியிலேருந்து ஒன்றுமே தெரியாது எனக்கு சென்னையை பற்றி.
Okay.
பஞ்சமுறைக்கு வந்த கதை தான். நம்ம வந்து பார்க்கும்போது இவருக்கு எவ்வளோ பெரிய ஸ்டாரோட பையன் Mahaprabhu, I love இந்தியாலாம் அந்த டைம்ல வந்து பெரிய படத்துல ஒன்று.
Yeah.
இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸ்ல பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் வந்து.
He came with a legacy, எப்படி சொல்றீங்க?
ஆமா, அப்போவே I love India, மகாபிரபுன்னு ஒரு டாப் மோஸ்ட் ரேங்க்ல இருந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியோட சன்னு. அப்வியஸ்லி வந்து ஃபிலிம் நாலேஜ் நிறைய இருக்கும், ஆக்ட் பண்ண போறாருன்னு தான் தெரியும். But the way he spoke to me அந்த டைம்ல நான் வந்து என்கிட்ட கலந்து பேசிக்கிட்டது அதெல்லாம் கெத்தாக தான் வருவாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப ஹம்பிளான ஆள், ஆக்சுவலி ரொம்ப ஹம்பிளான ஆள். ஹாஸ்பிட்டல் ரூம்ல உட்காந்து என்னோட கம்போசிங் டியூன்லாம் சின்ன கீபோர்டு தான் வச்சிருப்பேன். இப்போ இருக்கக்கூடிய பெரிய கீபோர்ட்லாம் இருக்காது. என் வசதிக்கு ஒரு கீபோர்டு வாங்கி வச்சுக்கிட்டு சின்ன சின்னதாக தட்டி போட்டு காமிப்பேன். பட் அவர் வந்து அந்த டைம்ல மகாபிரபு, I love இந்தியால கம்போசிங் போய் உட்காந்து பார்த்துருப்பார். அதுக்கு முன்னாடி அப்பா நிறைய படம் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்களா விஷயம்.
ஆமா தெலுங்கு.
ஸோ இவருக்கு வந்து மியூசிக் டைரக்டர்ஸ்னா சாதாரண விஷயம் தான். பார்த்துருக்காங்க, காலங்காலமாக பார்த்தவங்க அவங்க. பட் நான் வந்து என்னோட டியூன்ல குட்டி கீபோர்டில் போட்டு காமிச்சிருக்கேன், என்கரேஜ் பண்ணியிருக்கிறாரு. நான் காலேஜ் காம்படிஷனில் கலந்துருக்கும் போது பின்னாடி இருந்து கிளாப் பண்ணுறதுலேருந்து இன்ன வரைக்கும் நான் என்னை விட அதிகமாக நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்ட விஷயங்களை ஞாபகம் வச்சிருக்கிறாரு.
உங்களை ரசிச்சிருக்காரு.
அது மட்டும் இல்லை, அந்த வே he handle இல்லை ரிலேஷன்ஷிப் மதிக்கக்கூடிய ஆளாக வந்து ரொம்ப நாளாக இருந்தார். நான் மேலே இருந்து பேசின மாதிரி நான் படம் ரிலீஸ் பண்ணும்போது சினிமாவில் உள்ள வெறும் திறமை மட்டும் இல்லை, சினிமாக்குள்ள பல லேயர்ஸ் இருக்கு, அது வணிகம் இருக்கு.
ஒரு வணிகம் இருக்கு,
அந்த வணிகத்தை வந்து தொழில்ன்றது ஒரு போர் தான் ஆக்சுவலா.
உண்மைதான், போர் தான்,
லாபம் சார் தொழில்ன்றது எல்லா தொழிலும் நீங்க எந்த தொழிலா இருந்தாலும் அது போர் தான். ஜெயிக்கிறவன் வந்து காசு சம்பாதிக்கிறான், ஒருத்தன் லூஸ் பண்ணுவான், ஒருத்தன் ஜெயிப்பான்.
அவ்வளவுதான்,
இதுதான் வந்து நீதி.
இன்எவிட்டபிள். அது
ஆமா, இந்த சினிமா தொழில் வந்து பயங்கரமா இருக்கும். இதுல வந்து டாக்டர் விஷயங்கள்ல வந்து நாலேஜ் டிகிரி படிச்ச பிறகு தான் எம்பிபிஎஸ் ஆக முடியும், எம்டி ஆக முடியும். அப்புறம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு புரோட்டோகால் இருக்கு இல்லையா?
ஒரு ஃபார்முலா இருக்கு.
ஆமா, சினிமாவில் வந்து யார் வேணா இருப்பாங்க, யார் ஒர்த்து யார் ஒர்த்து இல்லைன்னே கம்ப்ளீட்டா தெரியாது. நிறைய பேர் உள்ள நுழைச்சு பெண்கள் ஏமாந்து ப்ரொடியூசர்ஸ் காசை போட்டு நிறைய படங்கள் நின்று வந்து என்னென்னமோ நடக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியில நான் வந்து ஒரு ஆர்வக்கோளாரா நான் வந்து முதல் படத்தை நடிக்க போறேன்னு சொல்றேன். அப்போவே கூட அந்த டைம்ல தான் சார் கூட தான் நான் மாதராஜ ராஜா ஒர்க் பண்றேன்.
ஜாயின்
சாருக்கெல்லாம் நிறைய போட்டு காமிச்சிருக்கேன். சுந்தர் C சார் நிறைய பேசியிருக்காங்க. அந்த விதத்துல வந்து பயங்கரமான ஒரு இந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் குவாலிட்டியில நடிக்கக்கூடிய அளவுக்கு பொட்டன்ஷியலான பிசினஸ் வேல்யூ உள்ள ஹீரோவா இருந்த விஷால் படத்துக்கு முன்னாடியே கூப்பிட்டு, ராஜா இது ப்ராப்ளமா, எதுனா சொல்லுங்க, எதுனாலும் சொல்லுங்க, அப்பப்போ கூப்பிட்டு, அப்பப்போ.
Kind heart is always when
ஆமா, நான் கேட்கவும் இல்லை, எனக்கு அது எந்த அட்வைஸ் கேட்கணும்னு தெரியல. இந்த சினிமா தெரிஞ்சதுன்னா அட்வைஸ் கேட்க தெரியும், ஒண்ணுமே தெரியல. கண்ணை மூட்டு நான் பாட்டுக்கு போறேன். அவரா கூப்பிட்டு ராஜா எது வேணா சொல்லுங்க, ராஜா எது வேணா சொல்லுங்கன்ற மாதிரி பயங்கரமா வந்து வாலண்டியர் பண்ணி கைட் பண்ண ட்ரை பண்ணாருன்றது வந்து என்னால இன்னும் மறக்க முடியாத சம்பவமா இருக்கு. அப்புறம் நிறைய விஷயங்களை அவர் தொடர்ச்சியா என்ன இண்டஸ்ட்ரியில பண்ணிட்டு இருக்காருன்னு பார்க்கலாம் இல்லையா? ரொம்ப போல்டானவர், மனசுல பட்டது செய்யக்கூடியவர், மனசுல பட்டதை பேசுறது செய்யறது அப்படின்ற எத்தனை பேர் டிப்ளமேட்டிக்கா போய் தானே பழகிருக்கோம் இல்லையா? ஸோ அதனால பல விஷயங்களை அவரை நான் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். இது எனக்கு ஒரு குறையாவே இருந்துச்சு தான். ஸோ அதுல வந்து நானும் சுந்தர் சி சாரும் பேசிட்டு இருக்கும்போது, நானும் சுந்தர் சாரும் கம்போஸ் பண்ற ஸ்டைல்ல வந்து ஒரு ப்ரொஃபஷனலிசம், இது ரொம்ப தெய்வீகமாலாம் இருக்காது.
சீரியஸா.
சார் ஏதாவது ஒரு கிறுக்குத்தனமா பண்ணுங்க சார், ஏதாவது ஒரு சார் இன்னும் கேவலமா ஏதாவது சொல்லுங்க சார், சார் தப்பா நினைக்காதீங்க லிரிக்ஸ்.
ஐயோ,
ஆமா, ரொம்ப இயல்பா வந்து காமெடி ஏதாவது சொல்லுங்க சார். சார் ஈக்குவலா சொல்லுவாங்க இந்த படத்துல வந்து.
ஈக்குவலாவே டிராவல் பண்ணுவாரு அந்த மாதிரி.
ஆமா, பயங்கரமா லிரிக்ஸ்ல வந்து நிறைய ஐடியாஸ் கொடுப்பாங்க சார். வந்து ஓப்பனிங் லைன்ஸ் வந்து பிரபு சார் தேவா சார் கூட உட்காரும் போது கொடுத்துருக்காங்க அவங்க. நான் ஒர்க் பண்ண எல்லா டேரக்டர்ஸ்ல வந்து ரொம்ப ஓப்பனிங் லைன் கொடுத்து பாட்டு ஹிட் ஆக்குறதுக்கான எனக்கு ஈக்குவல் வேவ் லென்த்ல மக்காயில பண்ணோம் இல்லையா, அந்த ஸ்டைல்ல வந்து இந்த சிக்கு புக்கு ஸ்டைலு பாட்டு எல்லாம் தொம்பைக்கு தொம்பை. நானே வந்து உல்டா பண்றாரு, இல்ல இன்னும் உல்டா அப்படி போற மாதிரி சார் வந்து வரி வரியா எழுதி கொடுத்து பண்ணிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணுமே, எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரி அப்படின்னா, சார் எல்லாமே பாட்டுனா முறையா தானே சார் பாடுவாங்க. ரொம்ப இது அதாவது கர்நாடிக் சிங்கர்ஸ், கர்நாடிக் வித்வான்கள்லாம் இதை பார்த்து வந்து தலைவலியில என்னடா ஆச்சுன்னு சொல்லி மண்டை வெடிச்சு சாகணும், அப்படி ஒரு சாங் கம்போஸ் பண்ணோம் சார் அப்படின்ன உடனே சரி நம்ம வந்து
டென்ஷன் ஆகும்.
இசைக்கு இப்படி ஒரு சோதனையா?
இசைக்கு ஒரு சோதனை, மண்டை வெடிச்சு சாகணும் உண்மையிலதான். இந்த கர்நாடிக் படிச்சவன் இதை கேட்டா அவன் வந்து கொலை வரியில வந்து என்னை வந்து கொன்றும் அப்படி.
கர்நாடிக் படிச்சா கார் ஏத்தி கொல்லணும், இந்த மாதிரி வெறி கூட இருந்திருக்காங்க.
ஆமா, அப்படி ஒரு சாங் கம்போஸ் பண்ணணும்.
ஆனா விஜய், சினிமாவில் கூட அப்படி ஒரு டைமிங் கிடைக்காது. ஏன்னா கவுண்டமணி எல்லாம் வந்து டயலாக் பஞ்ச் டெலிவரி டைமிங் சொல்லுவாங்களோ, அதை விட டைமிங் என்னன்னா, நானும் விஜய் பேசிட்டு இருக்கோம். இந்த வாய்ஸ் ஆனது இதுக்கு முன்னாடி ஒரு கொடுமையான வாய்ஸ், இதுக்கு முன்னாடி யாரும் இந்த வாய்ஸை கேட்டிருக்க கூடாது, இந்த வாய்ஸ் இதுக்கு முன்னாடி எதுவும் பாடிருக்க கூடாது, இனிமேல் லைஃப்ல இதுக்கப்புறம் பாடவே கூடாது.
கூடாது.
அப்படி ஒரு வாய்ஸ் வந்து எங்க பிடிக்கிறதுக்கு போது டக் டக்கு கதவை திறந்து விஷால் என்ட்ரி, சார் சாங் ரெடியா?
ஆனா அந்த வீடியோலயும் அது இருக்கும்ல சார்.
ஆமா, ஆனா என்னன்னா ஒரே அட் அ டைம் நானும் விஜய் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துட்டோம், ரெண்டு பேரும் மைண்ட் ஸ்ட்ரைக் ஆச்சு, வாய்ஸ் கிடைச்சிருச்சு.
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு அவரோட இன்டர்வியூ, அவர் பாடினதும். சிங்கிள் டேக் டேக் ஆர்டிஸ்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களே, அதே மாதிரி சிங்கிள் டேக்ல பாடுற சிங்கர். ஆமா, என்ன சொதப்புற முடிவு பண்ணிட்டோம்.
சிங்கரா?
ஒருவேளை செகண்ட் டேக் போகும்போது நம்ம பெர்ஃபெக்டா பாட்டா, ஓகே பெர்ஃபெக்டா பாட்டா தப்பாயிரும் இல்லையா?
ஓகே ஆயிடுச்சுன்னா அது பெரிய பிரச்சனை.
என்ன சார் சொல்றீங்க? அதனால வந்து
அதுல ஒரு ஹைலைட் நீங்க நம்ப மாட்டீங்க. அந்த சாங் வீடியோலயே வரும், ஒரு ஐட்டம் வரும், ஆன்னு ஒரு ஐட்டம் வரும்.
ஆமா, ஆலாபனா ஆலாபனா.
அது உண்மையாவே இவரு போட்டது. ஆனா கூட இவரே சார் இங்க ஒரு ஐட்டம் போட்டாருன்னா நாங்க ஷாக்கு வெளியில என்ன.
பெரிய ஐட்டங்காரரா இருப்பாரு.
அதாவது நிலா காயுதேல ஜானகி அம்மா போட்ட ஐட்டத்தை விட ஒரு பிரமாதமா ஒரு சங்கதியை போட்டாரு.
அதனால மறக்க முடியாத ஒரு சிங்கர் விஷால்.
ஒரு சாங் தான் அது.
ஆமா
அந்த சாங் இப்ப நம்ம தட்டி திரும்ப எழுப்பி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பா அது வந்த டைம்ல பயங்கர வைரல் ஆச்சு. அப்போ உங்களுக்கு பயங்கரமான என்ன சொல்றது கால்ஸ் எல்லாம் வந்திருக்குமே உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்தெல்லாம். யாராவது உங்களை பயங்கரமா ஏதாவது நீங்க ஒண்ணு எதிர்பார்த்தீங்கல்ல, இந்த பாட்டு வந்தோடனே எல்லாரும் டென்ஷன் ஆகணும்னு, அப்படி டென்ஷன் ஆகி உங்களை திட்டினது யாராவது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இல்ல, எங்க வீட்லயே வந்து எதுக்கு இந்த விஷ பரீட்சை பண்ற அப்படின்னு கேட்டாங்க. My dear lover, my dear lover அப்படின்னு பாடும்போது.
சார், இந்த பாட்டுக்கு நீங்க தான் சார் லிரிக் ரைட்டர் ஆக்சுவலா இந்த பாட்டு?
இல்ல, பா விஜய், பா விஜய், பா விஜய். ஆனா இன்னொரு இதுல ஒரு விஷயம் சொல்றேன், சொல்லாத ரகசியம். இந்த பாட்டெல்லாம் பாடி உண்மையாவே நாங்களும் எதிர்பார்க்கல, ரொம்ப நல்லா வந்துருச்சு. அப்போ வைரல் ஆயிருச்சு. ஆனா அதுல என்ன ஒரு விசேஷம்னா, விஷால் தன்னை உண்மையாவே சீரியஸா பாடகர் நினைச்சுக்கிட்டாரு. இன்னும் அவர் நினைச்சுக்கிட்டு இப்ப நேத்து கூட சொன்னாரு, சார் கண்டிப்பா பாருங்க, ரிலீஸ் ஆனா எனக்கு பாட்டுக்கு ஒரு அவார்டு கொடுப்பாங்க அப்படின்னு.
சரி, இப்படி உங்களை
இல்ல இல்ல, அந்த சாங் வந்து மேக்கிங் எக்ஸ்ட்ராடினரி இருக்கும். It's a climax song. அது இப்போ காட்ட முடியாது சுந்தர் சார் சொன்னாரு. பட் it's அது என்ன சொல்றது, என்னையே நான் பெருமையா சொல்லிக்க கூடாது.
சொல்லுங்க சார், எங்களுக்கு தேவை. எங்களோட ஆளெல்லாம் பாருங்க, அங்க ஒவ்வொரு அங்கிளும் எப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னு. சீனியர் அங்கிள்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நீங்க சொல்றதுக்காக தான். பெருமையா சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க.
ஆனா நம்பிக்கை ராஜாக்கும் சுந்தர் சாருக்கு நம்பிக்கை. அந்த மைக்கை பிடிச்சி இவன் என்ன பாட போறான் அப்படின்னு. சரி ஓகே, கிடைச்ச வாய்ப்பு எதுக்கு மிஸ் பண்ணணும், அதுவும் ட்ரை பண்ணலான்னு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ
மிஸ் பண்ணணும். சரி ஓகே. இப்போ உங்களுக்கு சார் இதுதான் நீங்க விஷால் சாரோட பண்ற ஃபர்ஸ்ட் படம் இல்ல?
இதுதான் ஃபர்ஸ்ட் மூவி.
சோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பழக்கம் இருந்ததா விஷால் சார், இல்ல இப்பதான் பழக்கம்?
இல்ல, அதுவே ஒரு சின்ன ஒரு கதை. எனக்கு விஷால் பழக்கம் இல்லை.
ப்ளீஸ்.
பட் விஷால் அண்ட் குஷ் வந்து ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேருமே ரொம்ப ஒரு நல்ல திக் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ஒரு தடவை வந்து, பட் இது அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் தானே ஒழிய நான் எனக்கு விஷாலுக்கும் டைரக்டா பழக்கம் இல்லை.
தெரியாது.
அப்போ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலான்ட்டு ஒரு ஸ்கிரிப்ட், ஒரு இது வேற ஸ்கிரிப்ட் ஆக்சுவலா, அதுக்காக பேசலான்ட்டு விஷால் வந்து த்ரூ அவர் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து கான்டாக்ட் பண்ணேன்.
ஓகே.
கான்டாக்ட் பண்ணிட்டு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணோம் மீட் பண்றதுக்கு. இப்போ நானும் என்னோட அசிஸ்டன்ட் ஒருத்தரும் ரைட்டரும் போகிறோம். விஷால் பக்கம் போகும்போது ஒரு 3 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு, ஒரு 2:55 பக்கம் வீட்டுல இருந்து போயிட்டு இருக்கோம். பார்த்து எதிரில் எங்களை கிராஸ் பண்ணி ஒரு கார் போகுது, விஷால் உட்காந்து போயிட்டு இருக்காரு.
இதை நான் கார் ஓட்டிட்டு இருக்கேன். அசிஸ்டன்ட் பார்த்துட்டார், சார் அவர் என்ன சார் போயிட்டு இருக்காரு, கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்காரு, ஆப்போசிட்ல போறாரு.
ஆப்போசிட்ல போறாரு.
நான் வரன்ட்டு நான் விளையாட்டா சொன்னவரு, நான் வரணும்னு பார்த்து பயந்துட்டு போறாப்லையோ அப்படின்ட்டு, ஏ விஷால் இல்லைப்பா, விஷால் மாதிரி யாராவது பார்த்துட்டோம், அதான் 3 மணிக்கு நம்மளை வர சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு ஆஃபீஸ் போனா அங்கே இல்லை. இல்லை சார் வெளியில போயிட்டாரு மாதிரி சொன்னோடனே எனக்கு சுருன்னு ஆயிடுச்சு. என்ன இது 3 மணிக்கு வர சொல்லி 3 மணிக்கு போயிட்டோம், அவங்க காணோம்னு சுருன்னு ஆயிடுச்சு. நான் சார் கிளம்பி வந்துட்டேன். அதுக்கப்புறம் பயங்கர நைட்டு குஷ்டம் வந்து சொல்றேன், என்ன உன் ஃப்ரெண்டு அப்பாயின்மெண்ட்னா கரெக்டாக இல்லாமல் கிளம்பி போயிட்டாப்புல.
எங்க மேம் காணோம்?
இல்லை குஷ் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டாரு, இதெல்லாம் ஒரு ஃப்ரெண்டா உனக்கு அப்படின்னு.
ஃப்ரெண்டா?
இல்லைங்க விஷால் அப்படியெல்லாம் இல்லை, நான் பேசுறேன் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் பேச வேணாம், நீ எதுக்கு பேசுற அப்படின்னு அதோட கேட்டேன். அதுக்கப்புறம் விஷால் கூட எந்த வித டச்சும் கிடையாது எனக்கு. இது நடந்து ஒரு 2-3 மாசம், 2 மாசம் பக்கம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு காமன் ஒரு ஃபங்க்ஷன். இன்னும் கரெக்டாக சொல்ல போனோம்னா அது வந்து அம்மா எம்என் ராஜம்மாவோட ஏதோ அவங்களோட சம்மந்தப்பட்ட ஒரு ஃபங்க்ஷன்.
ஃபங்க்ஷன்.
அந்த ஃபங்க்ஷன்ல பார்த்தீங்கன்னா நாங்களாம் பேசிட்டு இருக்கோம், பார்த்தா விஷால் என்ட்ரி. எனக்கு சுருநாது, யார் முகத்தை காலம்புறா பார்க்கக்கூடாதுன்னு நம்ம நினைச்சோமோ அந்த முகம், ஆமா அந்த முகம் நிக்குதுன்ட்டு நான் முகத்தை திருப்பிட்டு அந்த பக்கம் போயிட்டேன்.
ஒரு சபதம் எடுத்தோமா?
விஷால் வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு போயிடுவாருன்னா it's such a nice soul. அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் தங்கமான கேட்டிருப்பாங்க, ரொம்ப அபூர்வம். ஃபங்க்ஷன் வந்தவர் தூரத்துல என்னை பார்த்தோன்னே அத்தனை கூட்டத்தில் நான் பூந்து வந்து நேராக கையை பிடிச்சி சொன்ன ஃபர்ஸ்ட் வார்த்தை சாரி. அன்னைக்கு ஆக்சுவல் ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி அவங்களோட சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துல, அதுக்காக அர்ஜென்ட்டாக கிளம்பி போயிட்டார். அதுக்கப்புறம் கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணாரு, கான்டாக்ட் பண்ண முடியலங்கிற விஷயம். சார் சாரி சார், நீங்கள் எப்போ சொல்லுங்க, நான் வந்து உங்களை மீட் பண்றேன் அப்படின்னாரு. அன்னைக்கு ஆரம்பிச்ச நட்பு தான், அன்னைக்கு ஆரம்பிச்ச நட்பு. அதுல அந்த மீட்டிங்க்கு அப்புறம் அப்படியே பழகும் போது தெரிஞ்சுது என்ன ஒரு நல்ல ஒரு சோல் அப்படின்னு.
மனுஷன்.
அதாவது எத்தனை ஹீரோ கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். கார்த்திக் சார் எப்பவுமே என்னோட அண்ணன் சொல்லுவேன். நான் நடிச்ச ஹீரோல வந்து கார்த்திக் சார் வந்து என்னோட அண்ணன்னா, என்னோட தம்பி வந்து விஷால். அதுக்கப்புறம் ஆரம்பிச்ச நட்பு இந்த நிமிஷம் வரைக்கும் தொடருது. ஸோ ஒரு சண்டையில சண்டைன்னு சொல்ல நான் நினச்சிக்கிட்டேன் அப்படின்ட்டு அப்படிதான் ஆரம்பிச்சோம்.
ஆனா இன்னைக்கு குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி தானே, உங்க பிள்ளைங்கள் கூட ஒரு அன்பான ஒரு மாமா தான் அவரு, இல்ல விஷால் மாமா தான்.
ஆமா, ஆல்வேஸ் எல்லாத்துக்கும்.
சோ விஷால் சார், உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கா அவரோட ஏற்பட்ட அந்த நட்பு, அதை பத்தி ஏதாவது you want share?
இல்லை, எனக்கு குஷ் வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. சுந்தர் சார் வந்து ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது ஒரு டவுட்ல தான் கேட்டார். வேற கதை சொன்னீங்களே, வேற கதை சொன்னீங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே கண்டினியூ ஆச்சு, இதோ வந்துருச்சு.
ஆமா, இவ்வளவு நேரம் உங்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
<laughs> It is a bonding. நான் I deserve to be part of that family. எனக்கு அந்த ரெண்டு பொண்ணுங்களும் பிடிக்கும், குஷும் பிடிக்கும், சுந்தர் சாரும் பிடிக்கும். I feel that I'm part of the family.